பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பூஜை போட்டாச்சு. சாவிலாம் நல்லா பூஜை போட்டு கொடுத்தாங்க. சூப்பராக பூஜை போட்டாங்கப்பா, சூப்பராக சூப்பர். மாலை இதுக்குள்ள எல்லாமே இருக்கு. அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம காருக்கு எல்லாம் பண்ணலாம். இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து வண்டி தான் பூஜை பண்றாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், இங்க பாருங்க, ஃபுல் டு ஃபுல் வண்டி மட்டும்தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு வந்திருக்கோம் கார் ஷோரூம்க்கு அப்படின்னா நம்பர் பிளேட்.
நம்பர் பிளேட் வந்தாச்சு. ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம்.
இங்க பாருங்க,
ஓகேவா? நம்பர் பிளேட்லாம் போட்டாச்சு. அங்கே போட்டு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
கார் நல்லா இருக்கா? நைட்ல வந்து அதனால உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஸோ பாருங்க, ஃபைனலா நம்பர் பிளேட்லாம் வந்துருச்சு. சீட் கவர்லாம் போட்டிருக்கோம்.
சீட் கவரும் நம்பர் பிளேட்டும் போடாம இருந்துச்சு. அதை போறதுக்காக தான் இப்போ நான் வந்திருக்கேன். வெளில வச்சுக்கோ, காட்டுங்க.
நான் சொன்னா நீ கேட்க மாட்டேன்.
அடுத்து இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு
அடுத்து எங்க போறோன்றத பார்க்கலாம்.
எடுத்ததுக்கு அப்புறம் அந்த ஷோரூம்ல லக்கியான்னு தெரியல, நிறைய பேர் கார் எடுத்துக்கிட்டே இருக்காங்க காய்ஸ். இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. எங்க முன்னாடி தான் கார் போயிட்டு இருக்கு. நிறைய கார் சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நல்ல ஷோரூம் போல. நம்ம காருக்கு வந்து நம்பர் பிளேட்டுக்காக நம்ம வந்தோம். முடிஞ்சிருச்சு. சீட் கவரும் மாட்டிட்டாங்க. எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. அப்பா போட்டோலாம் கொஞ்சம் ஜாயின் பண்றதெல்லாம் இருந்துச்சு. அந்த வேலையும் நான் நமக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த கோயிலுக்காக இப்போ நான் கிளம்ப போறேன். ஸோ அதுக்காக தான் நான் இப்போ கிளம்புறேன். நம்ம கார் எடுத்துட்டு ஒரு நல்ல கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை.
போயிட்டோம் ஆல்ரெடி நல்லா கோயிலுக்குலாம்.
ஆல்ரெடி போயாச்சு. இப்போ வந்து பெரிய கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டு அந்த கோயிலுக்காக கிளம்புறேன் வண்டி எடுத்துட்டு. மறுபடியும் மாலை மாத்தி சாமிலாம் கும்பிட்டுட்டு அதை தான் இன்னைக்கு இங்க பார்க்க போறீங்க. இன்னும் நல்லா தரமா பூஜை போடலாம்னு சொல்லிட்டு நான் போக போறேன். பாப்பீங்க, நம்ம காரை கொஞ்சம் கொஞ்சமா மூவ் பண்ணிக்கிட்டே வராங்க. செம்மையா சீட் கவர்லாம் போட்டாங்க. ஆனா நாங்க வந்து கார் டோர் அப்பதான் கார் டோர் அப்ப நாங்க காட்டுறோம், இப்ப காட்ட மாட்டோம்.
சீட் கவர் சூப்பரா இருக்கு. Black and red,
ஆமா, நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
black and red இல்ல ரெட் அண்ட் பிளாக் தான். எது வேணா வச்சுக்கலாம், எல்லாம் ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆ ரெட் அண்ட் பிளாக் சூப்பரா இருக்கு. நம்ம காருக்கு நம்பர் பிளேட் எல்லாம் பாக்குறீங்களா? சூப்பரா இருக்கு. அதுவும் நிக்குது பாருங்க. இதாங்க நம்ம காரோட நம்பர் பிளேட்டு. சூப்பரா ஒட்டியிருக்காங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கங்க லைட் எரியுது. நம்ம கார் தான் மூவ் ஆயிட்டு இருக்கு.
ஓரமாவா
ட்ரீம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கோயிலுக்கு போக போகிறோம். நம்பர் பிளேட்டுக்காக வந்து விட்டுட்டு போனேன்.
ஒரு முன்னாடி கேமரா, பின்னாடி கேமரா வர, பின்னாடி கேமரா தெரியுதால?
ஓ கேமரா பாருங்க மூவ் ஆயிட்டு இருக்கு. பேக்ல போயிட்டு இருக்கு, கேமரா மூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ உள்ளெல்லாம் அந்த அளவுக்கு தெரியுமான்னு இல்லையான்னு தெரியல. சீட் கவர்லாம் அப்புறமா காட்டுறேன். போவாதடி, ஓரமாக தான் நிற்கிறேன். கார் நம்பர் பிளேட் நல்லா இருக்கா? பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்க இது மவுண்ட் ரோடா சென்ட்ரலா? சென்ட்ரல்ல வந்து முனீஸ்வரன் கோயிலா? முனீஸ்வரன் கோயிலா? ஸோ நாங்கள் வந்து அங்கே வந்திருக்கோம்.
ஆ பாடிகார்டு முனீஸ்வர் முனீஸ்வரர்.
பாடிகாட் முனீஸ்வரன். ஆ ஓகே. இந்த கோயிலுக்கு ஏன் வந்தோம் அப்படின்னா, கார் எடுத்துட்டு வந்து நாங்கள் ஆல்ரெடியே காட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் வந்து நாங்கள் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஆமாம் ஆமாம் நிறைய பேர் வந்து இங்கே பண்ணியிருக்காங்க.
இந்த கோயில இன்னும் பண்ணா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. நயன்தாரா மேம்லாம் இங்க தான் பண்ணியிருக்காங்க.
ஸோ எங்கள் கார் எடுத்து நாங்கள் இங்கே தான் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. பெரிய கோயிலாம் இங்கே வந்து காரு வண்டி புதுசாக வாங்கினா மட்டும் இங்கே பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பார்ப்போமா? இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வண்டி தான் பூஜை பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க, ஃபுல் டு ஃபுல் வண்டி மட்டும்தான் பாருங்க. இங்கே இங்கே ஃபுல்லாக வண்டி, அந்த சைடில் ஃபுல்லாக காரு, புது வண்டி மட்டும்தான் காய்ஸ். இந்த கோயிலுக்கு வரணும்னு எனக்கும் ஆசை காய். அது புது கார் வாங்கிட்டு தான் அந்த கோயிலுக்கு வரணும்னு ஆசை. அதே மாதிரியே நான் வந்து பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, அது மட்டும்தான் இருக்கும். அவன் அந்த இடத்துல வாங்கினான்.
பாத்தீங்கன்னா நாங்க வந்து பூஜை போட்டாச்சு. சாவிலாம் நல்லா பூஜை போட்டு கொடுத்தாங்க. சூப்பரா பூஜை போட்டாங்கப்பா, சூப்பரா சூப்பர்.
கொடுத்தாங்க.
என்ன கோயிலுமோ இது?
அதான் Bodygod முனீஸ்வரர் கோயில் சென்ட்ரல் கிட்ட.
ஆமா, டிஃப் டிஃப்ரெண்டா பூஜை பண்ணியிருந்தாங்கப்பா. நாங்க வந்து பூஜை பண்ற வரைக்குமே நாங்க நின்னோம். ஓ லைன்ல நின்னு பூஜை பூஜை பண்ணிட்டு வந்தோம்.
செமையாச்சு.
ஸோ இப்போ வந்து நம்ம காருக்கு வந்து வந்து மாலைலாம் போட்டு பூஜை பண்ணுவாங்க. ஸோ டோக்கன் கொடுத்து நான் வாங்கியிருக்கேன். பூஜைக்கு மட்டுமே நம்ம பூஜை ஜாமான் வாங்குறது எப்பயுமே இது, ஆமா, எதுவுமே காசு பார்க்க கூடாது.
சிக்ஸ் ஹண்ட்ரட்
அது பா சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து செட்டா எல்லாமே மாலை கீழே பூஜை போட்டு கொடுத்துருவாங்க நமக்கு.
அது நம்மளுக்கு வந்து செட்டா கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பா வந்து புது வண்டி வாங்குனீங்க அப்படின்னா இங்க வந்துருங்க.
இங்க வாங்க.
இங்கதான் மெயினா வரணும். நான் ஆல்ரெடி எனக்கு வந்து லக்கி இடம்னா அந்த காட்டு பக்கத்துல இருக்கிறது, அங்கேயே கும்பிட்டுட்டேன். ஸோ இங்க வரலாம் அப்படின்ட்டு இங்கதான் காட்டுவோம். நான் வந்து கொஞ்சம் நைட் டைம்ல பூஜை போடுறதுனால தெரியுமா இல்லையான்னு தெரியல உங்களுக்கு. இது கண் திருஷ்டி, எங்க காருக்கு யாரும் கண்ணு படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கண் திருஷ்டி கட்டணும். ஓகேவா? பிளாக் வா.
ஆ.
நான் நூறுரூபா போட்டேன். போட்டோ எடுக்கலாமா? போட்டோ எடுக்கலாமா? கார்ல செல்ஃப் தான் நிற்கிறேன். ரொம்ப பண்ற நீ, நீ அடிச்சிருவேன் நான்.
நீங்க நிக்கிறீங்களா? அதான் இங்கதான்.
இப்போ பாத்தீங்கன்னா நம்மளோட சன்ரூப்ல நாங்க போயிட்டு இருக்கோம். ஓ, பூஜை போட்டு சன்ரூப்ல போயிட்டு இருக்கேன்.
எனக்கு ரொம்ப நாளா ஆசை போகணும்னு. அது எங்க காரு?
எங்களோட ட்ரீம்.
அது பேக்ல காட்டு.
ஐயோ பயம்.
ஏய் காட்டு நல்லா போறது நல்லா
ஏ எனக்கு நான் எதுலயோ balance. Ooh my car, my dream car. ஏ
செம்மையா இருக்கு.
பாத்தீங்கன்னா நாங்க வந்து பீச்சுக்கெல்லாம் போயிட்டு சுத்திட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு, ஃபர்ஸ்ட் சாமி தான் கும்பிட்டுட்டு வந்தோம்.
கார் சீட் போட்டிருக்கோம்.
ஆமாம், அடுத்து தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து டீ குடிக்கிறதுக்காக நிப்பாட்டியிருக்கோம். சீட் கவர் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
கம்மிங் சூன்ல அகைன் வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று
ஸோ வெயிட் பண்ணி அதையும் பாருங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத.
என்னன்னு பாரு பாருங்க.
ஓகேவா? ஸோ டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீடியோ முடிக்கலாம்.
டீ இல்ல காஃபி.
காஃபியா? நைட்டு எத்தனை மணி ஆயிடுச்சு? இப்போ பன்னெண்டு மணி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சுற்றிக்கிட்டு இருக்கோம்? சும்மாவே சுற்றுவேன், பீச்சில் காட்டவே இல்லை.
மெரினா பீச்சுக்கு போனோம், அதை எடுக்கவே இல்லை. நான்
ஓகே, பார்த்துக்கலாம். பாய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நம்ம காரை நல்லா பூஜைலாம் பண்ணியாச்சு. சூப்பராக பூஜை போட்டாங்கன்னே சொல்லலாம். யா எப்பயுமே புது கார் எடுத்தீங்க அப்படின்னா
அந்த கோயிலுக்கு போங்க. ஸோ வந்து Bodygod முனீஸ்வரர் கோவில். ஸோ வந்து ரொம்ப ஃபேமு. ஸோ நல்லாவும் பூஜை பண்ணாங்க.
ம்
நம்மளோட காருக்கு வந்து அந்த திஷ்டி கயிறுன்னு ஒன்று கீழே வந்து கட்டினாங்க.
கண்ணு படாமல் இருக்கிறது.
எல்லா கண்ணும் அதில் போயிடும், அதில் போயிடும்.
ஆமாம், யார் கண்ணும் படாது.
ஸோ அதுக்காக கட்டினாரு.
ஸோ அதுக்காகவே வந்து மெயினாக வந்து இந்த புது கார்லாம் வாங்கினாங்க அப்படின்னா அங்கே தான் போவாங்க.
நிறைய பேர் நம்ம போகும்போது.
ஆமாம், வெள்ளிக்கிழமையாவது நாங்கள் அப்படியே ஈவினிங் டைமில் போனோம். அவ்வளோ கூட்டங்க. க்யூவில் நின்னோம், உங்களுக்கே தெரியும். க்யூவில் நின்று நாங்கள் வந்து சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வந்தோம். டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுக்கப்புறம் எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு வாழ்த்துனாங்க. சீக்கிரமாக வந்து நாங்கள் வீடு கட்டிடுவோம் வீடு கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியாரே எங்களுக்கு வாழ்த்திட்டு போனாங்க. கண்டிப்பாக அதுவுமே நிறைவேறும்.
ஆமா,
நிறைவேறாமல் இருக்காதுலாம் நினைக்காதீங்க. அதுக்கான ஸ்டெப்பு நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சீக்கிரமாக வீடு கட்டிடலாம். அடுத்து காருக்கு அடுத்து என்னன்னா வீடு தான். ஸோ சீக்கிரமாக கட்டிடலாம். வந்து பால் காசும் போது இந்த வாட்டி வந்து வீடுன்னு ஒன்று கட்டிட்டேன் அப்படின்னா பால் காசும் போது பத்திரிக்கை அடித்து ஃபுல் சோசியல் மீடியா சைட்லையாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் வெளியால பத்திரிக்கை வச்சு பேனர் அடித்து சும்மா சூப்பராக எல்லாரையுமே இன்வைட் பண்ணுவேன். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நம்ம ஃபேமிலி எல்லாருக்குமே அது கண்டிப்பாக இருக்குது.
அட்ரஸ் கொடுக்கலாம்.
அட்ரஸ் கொடுத்து எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சறதை வந்து நீங்கள் பார்க்கணும். அதான் என்னோட ஆசை.
அதுக்கு நீங்க தான் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
நம்ம வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. காரு வீடியோ வந்து பூஜைலாம் போட்டாச்சு, சூப்பராக இருந்துச்சான்னு சொல்லிட்டு மறக்க எடுத்த உடனே நாங்கள் கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ராவலே பண்ணியிருக்கோம். இன்னும் லாங்கெல்லாம் எங்கேயுமே போகல. அடுத்து போகணும், அடுத்தடுத்து போக வேண்டியது.
நிறைய பேர் கேட்டீங்க, போவேன். கார் நிறைய பேர் ரெட்டு நல்லா இருக்கு. நீங்க எல்லாருக்கும் மிக்க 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 thanks.
ம் அடுத்து ஆல்ரெடியே நம்ம வந்து காரு ஸ்டோர் ரூம்லேயே பூஜை போட்டிருப்போம். இருந்தாலும் இது ஸ்பெஷலாக நான் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்ட இடம் அது. அதனால நான் எனக்காக போயிருக்கேன் அந்த கோயிலுக்கு. இதுக்கப்புறம் நல்லதே நடக்கும் எங்களுக்கு எல்லாமே. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
ஓகே, வீடியோ பிடிச்சிக்கலாமா?
முடிச்சுக்கலாம், தூக்கம் வேற வருது எங்களுக்கு.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு நோட்டிபிகேஷனா வரும்.
அப்புறம் அது இல்லாமல் நான் சொல்ல மறந்துட்டேன், காரு பூஜை போட்ட உடனே எப்பயுமே என்னோட பழக்கம் என்னென்னா வீட்டுக்கு வந்து சாமி ரூமில் தான் வச்சிருவேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து எடுப்பேன். அது என்னோட பழக்கம். கோயிலுக்கு போயிட்டு ஆமாம் கீயை கொண்டு வந்து சாமி ரூமில் தான் வச்சுருக்கேன்.
கீ கீ
எப்பயுமே நான் வந்து வ வண்டி ஸ்டார்ட் பண்ணும் போது மட்டும்தான் சாமி ரூமில் வந்து எடுத்துகிட்டு போவோம். மற்ற எங்கேயுமே நான் வைக்க மாட்டேன். சாவிக்குன்னு ஒரு பிளேஸ்லாம் கிடையாது. சாமி ரூமில் தான் எப்பயுமே சாவி இருக்கும். ஸோ எனக்கே பூஜை பண்ணி அந்த காருக்குமே நான் அப்படி தான் பண்ணேன்.
இந்த காருன்னு இல்ல, அந்த காருன்னு இல்ல.
சாமி ரூமில் தான் வைப்பேன், வேறு எங்கேயுமே வைக்க மாட்டேன். சாமி ஃபோட்டோட்ட வச்சுட்டு தான் அடுத்து எங்கே வேணால் எடுத்துகிட்டு போவேன். அது ரெகுலராக வைக்கிற இடம் தான். ஸோ ஓகேவா, டாடா பாய். இந்த video bye, love you guys. Support பண்ணுங்கள். நிறைய சர்ப்ரைஸ் வீடியோலாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு உங்களுக்காக. ஸோ பார்த்து
சீக்கிரம் த்ரீ ஹண்ட்ரட் கே அடிக்கணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடிச்சுன்னா தரமா விடணும் ஒரு வீடியோ.
ஓகே பாய்.